எல்லாரும் பகல் நேரம் பனியில் விளையாட வாரது. நானும் அவனும் இரவு நேரத்தில் விளையாட வந்திருக்கிறோம். நான் சொன்னது போல் இந்த நடக்கேக்க சருகில் நடக்கேக்க ஒரு சலசலப்பு கேட்குற மாதிரி பனியில் நடக்கேக்க ஒரு சலசலப்பு கேட்கும். இது நான் நடந்து வந்த அடி ஒரு மிருகத்தின் அடி மாதிரி இருக்குது. நான் உங்களுக்காக அழுத்தி அழுத்தி நடந்ததில் அந்த அடையாளம் அப்படி இருக்குது. நல்லா இருக்கும் சினோவில் நடக்கேக்க. மரங்கள் எல்லாம் சினோ படிஞ்சு போய் இருக்குது. இண்டையோட இந்த விளையாட்டு சரி, நாளைக்கு மழை பெய்ய போதான். அருமந்த சினோலாம் வேகமாக கரைஞ்சி போக போகுது. கவலையாக இருக்குது. இரவிரவாக மழை பெஞ்சுதண்டா டக்குன்னு கரைஞ்சி போயிடும், ஆபத்து இல்லை. நாளைக்கு பகல் மழை பெய்ய போது போல் இருக்குது. பெரிய ஆபத்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. என்ன நடக்க போகுது தெரியா, வெளியில் போயிட்டு வராக்கள் கவனம்.